வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். ஜம்மு காஷ்மீர் அண்ட் ஹரியானா இந்த இரண்டு மாநிலத்துக்குமான சட்டமன்ற தேர்தல் செப்டம்பர் அக்டோபரில் நடைபெறவிருக்கிறது. இரண்டு மாநிலத்திற்குமான வாக்கு எண்ணிக்கை அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி நடைபெறவிருக்கிறது. ஸோ இந்த நேரத்தில் ஜம்மு காஷ்மீரில் யார் ஆட்சியை பிடிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை லோக்போல் அப்படின்ற தேர்தல் கருத்து கணிப்பை நடத்தி வெளியிடக்கூடிய நிறுவனம் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அவர்களினுடைய பார்வையில் யாருக்கு எவ்வளோ சீட் கிடைக்கும், எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு கிடைக்கும், யார் ஜம்மு காஷ்மீரில் புதிதாக யூனியன் டெரிட்டரியா பிரிக்கப்பட்டதற்கு அப்புறமா நடக்கக்கூடிய முதல் தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் யார் ஆட்சி பிடிப்பார்கள் அப்படின்றத லோக்போல் அவர்கள் கருத்து கணிப்பை நடத்தி முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள், அவர்களினுடைய ரிசல்ட்ஸ் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். அண்ட் இந்த கருத்து கணிப்பு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் எடுத்திருக்கிறாங்க. அந்த சாம்பிள் சைஸினுடைய கால அளவு அப்படின்றது. ஜம்மு காஷ்மீர் யூனியன் டெரிட்டரியில் மொத்தமாக தொண்ணூறு தொகுதிகள் இருக்குது. ஒவ்வொரு தொகுதியிலையும் கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது சாம்பிள்ஸ் எடுத்திருக்கிறாங்க. மொத்த சாம்பிள்ஸ் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. தேர்தலுக்கு ஒரு மாதத்திற்கு உள்ள இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு அப்படின்றதுனால லேட்டஸ்டான கருத்து கணிப்பு. அண்ட் இவர்களினுடைய கருத்து கணிப்பு படி பார்த்தோம் அப்படின்னா முதல்ல நம்ம வாக்கு சதவீதத்தை பார்த்துட்டு அடுத்தது நம்ம யாருக்கு எவ்வளோ சீட் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்திய அலையன்ஸ், இந்திய அலையன்ஸில் நேஷனல் கான்ஃபரன்ஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், ஜேகே என்பிபி, சிபிஐ இந்த நான்கு கட்சிகள் இருக்கிறாங்க கூட்டணியில். ஸோ இவர்களினுடைய வாக்கு சதவீதம் நாற்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. பாரதிய ஜனதா பார்ட்டி இருபத்தெட்டுலேருந்து முப்பது சதவீத வாக்குகளையும், பீப்புள் டெமோக்ராட்டிக் பார்ட்டி pdp பதினெட்டுலேருந்து இருபது சதவீத வாக்குகளையும் பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றவர்கள் பத்துலேருந்து பதிமூன்று சதவீத வாக்குகளை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படியே நம்ம சீட்டாக கன்வெர்ட் ஆகும் பொழுது யாருக்கு எவ்வளோ சீட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய அலையன்ஸில் இருக்கக்கூடிய நேஷனல் கான்ஃபரன்ஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், ஜேகேஎன்பிபி, கம்யூனிஸ்ட் இந்த நான்கு பார்ட்டிகளும் சேர்ந்து ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தி ஆறு சீட்டுகளை பிடிப்பார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. bjp இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஆறு சீட்டையும், pdp நாலுலேருந்து எட்டு சீட்டையும், மற்றவர்கள் மூன்றுலேருந்து ஏழு சீட்டையும் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமாக தொண்ணூறு தொகுதிகள் இருக்குது. நாற்பத்தி அஞ்சு ப்ளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஜம்மு காஷ்மீரில் ஆட்சியை பிடிப்பார்கள். ஸோ இவர்களினுடைய லோக்போலினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி என்சி அண்ட் இந்திய தேசிய காங்கிரஸ் அடங்கிய இந்திய அலையன்ஸ் ஜம்மு காஷ்மீரில் யூனியன் டெரிட்டரியாக பிரிக்கப்பட்டதற்கு அப்புறமா முதன்முறையாக ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதற்கு முன்னாடி வந்த சில கருத்து கணிப்புகளும் இதே மாதிரியான முடிவுகளை தான் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. என்சி அண்ட் காங்கிரஸ் இவர்கள் ரெண்டு பேரும் அலையன்ஸில் இருக்கிறதுனால இந்த அலையன்ஸ் தான் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலானவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ election results எட்டாம் தேதி வரும். அன்னைக்கு நமக்கு உண்மையான ரிசல்ட் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஸோ லோக்போல் இவர்களினுடைய கருத்து கணிப்புப்படி பார்த்தோம் அப்படின்னா ஜம்மு காஷ்மீரை இந்திய அலையன்ஸ் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.